டப்புன்னு பட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் தனக்கு பிடிச்சவங்களுக்காக எப்போதும் பிடிக்காத பொருளை கூட பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படிப்பட்ட மனசு உள்ளவங்க பார்த்தீங்களா? பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லக்கூடியவங்க ஒருத்தவங்களை தனக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக பிடிக்காதுங்கிற வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. அப்போ முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவங்களை நம்ம குறை சொல்லலாமா? குறையே சொல்லக்கூடாதுங்க. மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டா, அதுவும் பிடிச்சவங்களுக்காக. தப்பே பண்ணலைனாலும் தனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அவங்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்களை குறை சொல்கிறது பெருமாளை குறை சொல்கிற மாதிரி. அதனால் மிதுன ராசிக்காரர்களை குறை சொல்லாதீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க. நல்லது நடக்கும்.